அன்பே, எனதன்பே, இனிய அருளாசிர், உன்னை பற்றி ஓர் உண்மை. இந்த தேகத்தில் உள்ள நீ ஏகத்திலும் நிறைந்தே இருக்கிறாய். ஆனால் தேகத்தில் என்னை பார்க்க இயலவில்லையே என எண்ணுகிறாயா? அதற்கான ஓர் அற்புத கண்ணாடிதான் இந்த யோகம். அதற்கு முன்பாக இந்த தேகத்திலிருந்து நீ வெளிப்பட்டு கொண்டே தான் இருக்கிறாய். ஆனால் நீ வெளிப்படுவதை நீ அறியாது இருக்கிறாய். எப்படி? நீ இந்த தேகத்தில் இருந்தவாறு கண்கள் மூலமாக நீ காணுகின்ற காட்சிகள் வரை உன் பார்வை எவ்வளவு விரிவடைகிறதோ அவ்வளவு தூரம் நீ பார்வையின் மூலமாக விரிவடைந்து கொண்டிருக்கிறாய். அது அடிவானம் வரையாக இருக்கலாம். அதுவரை உன் வியாபகம் வியாபிப்பதால் தான் நீ அவற்றை அறிந்து கொள்கிறாய். இது தூள பார்வையில் சூட்சும நிலை. இந்த கண்கள் வழியாக காணுகின்ற காட்சியை காணுவது நீ அல்லவா? அதுவரை வியாபித்துத்தானே அறிந்து கொள்ள இயல முடிகிறது. இது முதல் நிலை. இரண்டாவது நிலை ஒன்று உள்ளது. அது மனதின் மூலமாக வியாபிக்கும் தன்மை. நீ இந்த உலகத்தின் ஒரு கோடியிலிருந்து மறுகோடி வரை சென்றிருக்கலாம். பற்பல நாடுகளின் பயணங்களை முடித்திருக்கலாம். ஆனால் நீ நினைத்த ஒரு நொடியில் அந்த இடத்தில் வியாபிக்கிறாய் மானசீகமாய். இது சூட்சுமத்தில் சூட்சுமம். தூள பார்வையில் நீ வியாபிக்கும் தன்மை தூளத்தில் சூட்சுமம். மனதில் நீ மானசீகமாய் வியாபிக்கும் தன்மையில் சூட்சுமத்தில் சூட்சுமம். இந்த இரண்டு நிலைகளில் நீ வியாபிக்காமல் இவற்றை எப்படி அறிந்து கொள்ள இயலும் என எண்ணுகிறாய்? மூன்றாவதாக மற்றொரு நிலை இருக்கிறது. அது யோகத்தில். இந்த யோகத்தில் அறிவையும் கடந்த ஆனந்த நிலையில், சமாதி நிஷ்டை கடந்த நிலையில், 5 கோஷங்கள் அவற்றை முழுமையாய் களைந்த நிலையில் ஆன்மாவாய் உன்னை நீ அறிந்த பிறகு நீ எங்குமாய் நிறைந்திருப்பதை காண இயலும். அப்பொழுது நீ மகா சூட்சும நிலையில் ஆன்மாவாய் நிறைந்த நீ பிரம்மமாய் ஏகமாய் நிறைகிறாய்.
அந்த நொடிக்காகத்தான் யோகிகளும் சித்தர்களும் ஞானிகளும் இந்த இல்லறத்தை, இந்த இக உலகை மறந்து காடு வனம் வனாந்திரம் என அலைந்து திரிந்து வனனில் கொறித்து வன்பசி தவிர்த்து மழை வெயில் ஆதிகளால் அலைந்து திரிந்து இந்த அற்புத ஆனந்த தரிசனத்தை அடைந்தார்கள். ஏனென்றால் இவைகளுக்கு ஆதாரம் நீ அல்லவா? ஆன்மாவாகிய உன்னை நீ அறிதல் என்பது அசாத்தியமான ஒன்று என எண்ணுகின்றார்கள். நல்ல குருவும் பக்குவியான சர்க்குருவும் தீவிரதரமான சீடனும் இருந்தால் இந்த பிரம்மஞானத்தை ஒரு நொடியில் அடைந்துவிட முடியும். பாதை என்னுடையது, பயணம் மட்டும் உன்னுடையது. என்ன புரிகிறதா? ஆகவே கண்கள் வழியாக வியாபிக்கும் நீ, மானசீகமாய் எங்கும் நிறைந்து நிற்கும் நீ, நீயே ஆன்மாவாகிய பிரம்மம் என்பதை அறிந்து கொள்வாயாக. எனது அன்பு நிறைய அருளாசீர். நன்றி செய்க, நலமே பெறுக.